திரைப்படத்தோட் விழாவுக்கு வந்திருக்க அனைத்து பத்திரிகை டிவி மற்றும் அனைத்து ஊடிய ஊடகங்கள் எல்லாத்துக்கும் நன்றி பணி வந்த உனக்கு தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு இந்த ஸ்படிய மாதிரி நம்ம கொடுத்தாங்க அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அவர் நேதாஜி அவர்கள் இன்னும் இருக்கிறதா ரொம்ப சுவாமிநாதன் ரொம்ப நம்பிக்கையோட அவர் அந்த பேச்சுல வந்து அது தெரியுது எந்த அளவுக்கு அவர் வீரியமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நம்பிக்கை எங்க படிக்கும் போது ஒரு வாத்தியர் இருந்தார் அந்த வாத்தியருக்கு வந்து ஒரு ஹேபிட் என்னன்னா யாராவது ஸ்பெல்லிங் தப்பாக சொல்லிட்டாங்கன்னா அவர் ஒத்துக்க மாட்டார் இந்த ஸ்பெல்லிங்கை கரெக்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பிரயத்தனம் எடுக்கணுமோ எடுத்துக்குவார் அவ்வளோ முயற்சி பண்ணுவார் இந்த கிளாஸ்ல நாங்கள் உட்காந்துருப்பேன் அவனால் எப்போ மாட்டி வாங்க இல்லையா ஸ்பெல்லிங் சொல்ல தெரியாமல் அதனால ஒரு பையன் எதோ பேசும்போது அவனுக்கு ப்ளாட்ஃபார்ம்னு சொல்ல வரல

இது அடுத்த பிரிட்டு பெல் அடிக்கும் அந்த வாத்தியார் வந்துவாரு வந்தா உள்ள வந்துட்டு இந்த வாத்தியில் பாட்டு கொஞ்சம் எக்ஸ்கூஸ் எப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பிளாட் பிளாட்னு இப்படி எப்படியா சொல்கிறதுக்கே ட்ரை பண்ணிருப்பார் இது ஒரு நாள் அவர் வந்து இந்த வாத்தியாரும் ஸ்பெல்லிங் கரெக்ட் பண்ணுற வாத்தியாரும் இன்னொரு வாத்தியார் உட்காந்து பேசிட்டு பேசிட்டு இருக்காங்க அது நடுவில் அந்த இந்த பில்டிங் அந்த பில்டிங் நடுவில் கிராஷ் பண்ணுமோ அவர் என்ன எது இருந்தாங்க அப்போ அந்த ஆப்போசிட் வாட்டியாரை வந்து தோட்ட வேலை செய்கிற ஒரு கார்னர் இருக்கார் இல்லையா நான் செடியெல்லாம் வெட்டி கட்டி தண்ணியெல்லாம் ஊற்றுற ஒரு அவர் வந்து அந்த வாட்டியாரை கூப்பிட்றக்கா பக்கத்தில் வந்து சார் உங்களை ரைப்ரேட் மாஸ்டர் வச நான் வர்றேன்னு சொல்லுன்னு அவர் சொல்கிறார் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னேன் ரைப்ரேட் மாஸ்டர் லைப்ரரி லைப்ரரி அவன் தோட்ட வேலைக்காரன் அவனுக்கு என்ன தெரியும் அவன் சொல்ல லைப்ல அவனுக்கு இது எங்களுக்கு எல்லா இப்போ காமெடியா இருக்கும் இந்த மாதிரி அவருக்கு யார் சிக்குவாங்க எவ்வளோ நேரம் பாடம் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டான் ஆனால் அவருடைய இயல்பு அப்படிங்கிறது ஆகும் அவனை கரெக்ட் பண்ணியே ஆகணும் அவன் தப்பா சொல்றது போகக்கூடாது அவன் கரெக்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரயத்தனம் பண்ணிட்டு பண்ணுவார் என்னென்னா இது அவருடைய கேரக்டர் இது யாருக்காக சொல்ல வந்த அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ணனுக்காக சொல்ல வந்த என்ன அப்படின்னா எல்லோரும் எப்படி இப்படியோ சினிமா இருக்கணும் அதை பண்ண இதை பண்ண நினைச்சா கூட நான் எடுக்கிற சினிமா இப்படித்தான் இருக்கணும் அது வெற்றி தோல்வி முக்கியம் இல்ல அது காசு வருதா முக்கியம் இல்ல நான் போவதாங்கிறது உபயோகமான ஒரு கருத்து சொல்லி அதுல அவ்வளவு தீர்மானமா இருந்து அவர் இந்த படத்தை பண்ணிருக்காரு அந்த கரை சொன்னால இருந்து நான் அவர்கிட்ட அவருடைய கேரக்டரு அந்த ஊருக்கு போனது நடிச்சது பாத்துக்கிட்டே இருக்கேன் அப்போ இப்போ இப்போ கூட பேசிட்டு இருக்க மாதிரி வந்து இந்த மாதிரி படங்கள் தான் எடுப்பேன் அப்படிங்கறத வந்து தீர்மானமா இருந்துச்சு அது சில பேர் தன்னுடைய கேரக்டர் என்னென்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஒன்று இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணிட்டோம்னா அது இப்படி தான் இருக்கணும் ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு பிடித்த வந்துருச்சுன்னா அது பண்ணுவாங்க அந்த கண்ணன் அவர்களை வந்து என்னடா அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும்னா அவர் அந்த மக்கள் மேடங்கிறவருக்கு தான் ஏன் அந்த கதை ஏன் பிடிச்சது அவருக்கு மகேஷ் அவர்கள் வந்து இந்த கதை வந்து இப்படி ஒரு இருக்குது யூடியூப்ல சொன்ன உடனே ஆஹா இவ்வளவு எழுதி போட்டு இது மூலமா வந்து கவர்மெண்ட் வந்து திசை திருப்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு சோசியல் சர்வீஸ் பண்ற அளவுக்கு இது மேட் இருக்கா அப்படின்னு சொல்லும் போது அவசியம் நான் எடுத்தே ஆகணும் ஏன்னா இது போறதுனால எத்தனை கிராமங்களுக்கு எத்தனை ஊர்களுக்கு ஒரு விமோசனமா இருக்குமோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு தீக்குச்சி நம்ம உரசி வைப்போம் அந்த வெளிச்சம் வந்து எத்தனை பேருக்கு எத்தனை வேலை ஏற்ற முடியுமோ ஏற்றுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ரொம்ப பிடித்தமான ஒரு கேரக்டர் நான் காமெடியா ஆரம்பிச்சிருந்தேன் அந்த வாரியார் பத்தி ஆனால் இது காமெடி இல்லை ரியல் லைஃப்ல சீரியஸான ஒரு கேரக்டர் அடுத்தவங்களுக்கு உதவியா கடைசி வரைக்கும் இருக்கணும்னா அதே மாதிரி இன்னொரு மேட்ரு ஹீரோன்னா நம்ம எடுத்தது எல்லாமே ஹீரோ ஹீரோனும் மேஜ் பண்ணிட்டு இருப்போம் ஏன்னா நம்ம சினிமா பாக்கறதுனால ஹீரோன்னு விழுங்குதான் அவங்கதான் அப்படின்னு சொல்லி ஹிஸ்டாரிக்கல் ஹீரோன்னு அப்படிதான் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சது ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோ ஒரு ஆளு அவருக்கு என்னன்னா அவர் குருநாதர் டெய் மோட்சத்துக்கு போறதுக்கு உனக்கு நான் வந்து ஒரு வழி சொல்றேன் என்னன்னா இது ஒரு மந்திரம் சொல்றேன் இந்த மந்திரத்தை நீ கற்றுக்கிட்டு இத நீ சொன்னா உடனே உனக்கு மோட்சம் கிடைக்கும் ஆனா ஒண்ணு இந்த மந்திரத்தை வந்து தயவுசெய்து நீ வேற யாருக்காவது போய் சொல்லிருக்க கூடாது சொல்லிட்டு அவன் தகவல் அடிச்சது திருவண்ணி அதனால உனக்கு மட்டும் மோட்சத்துக்கு போகிறப்ப இந்த மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு அந்தாச்சும் பார்த்தான் ஓ நமோ நாராயணான்னு சொன்னா உடனே மோட்சத்துக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒன்னு நேர காலையில் வடிஞ்சி இருந்துச்சுன்னு ஒரு ஏழரை எட்டு மணிக்கு போய் அந்த ஊருக்கு ஒரு பெரிய கோபுரத்துக்கு போய் ஏறி மாட்டேன்னு கத்தணம் எல்லாரும் எல்லாம் கோபுரத்துக்கு ஏற்பா செத்துக்கு துறைய போகிறவங்களுக்கு என்ன எந்த ஆளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஊரே வந்து வேடி பார்க்கும்போது சொன்னார் இல்லை உங்களுக்கு எல்லாத்துக்குமே மோட்சத்துக்கு போகிறதுக்கு ஒரு நான் மந்திரம் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அவன் முடிவு பண்ணிட்டான் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நான் ஒருத்தன் மட்டும் மோசிட்டு போறத விட ஊருக்கே மோட்சம் கிடைக்கட்டுமே சொல்றதுனால மோட்சம் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லும்போது ஊரே மோட்சம் கிடைக்கிட்டு நம்ம ஊருக்காரங்க எல்லாருமே அப்படிங்கறது பெரிய பரந்தவன் அந்த ஹீரோ அப்படிதான் ராமானுச்சு அது என்னன்னா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க நமக்கு இதனால என்ன வருமானம் இதனால என்ன நம்ம பொழப்பு இதனால என்ன கிடைக்குது அப்படிங்கிறது இல்லாம எங்கே எது நடந்தாலும் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க அவர்களும் மனிதர்கள் தான் சக மனிதர்கள் அவங்க எல்லாம் இவ்வளவு சிரமத்திருக்காங்க இவ்வளவு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அத வீடியோவை பதிவு பண்ணி எல்லா பக்கம் போய் ஏன்னா இவரு வீடியோவில் பதிவு தான் அது கலெக்டர் வரைக்கும் போய் கவர்மெண்ட் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் கூப்பிட்டு அந்த கிராமம் நான் போய் உண்மையில இறங்கி பார்க்கும் போது உண்மையிலே இப்படி ஒரு கிராமமா அப்படின்னு பார்த்தேன் ஏன்னா ஆளே இல்லை அந்த கிராமத்துல சோ ஒரு ஐம்பது வீடு இருக்கு ஐம்பது வீடுமே அப்படி உடஞ்சி இப்படி உடஞ்சி கதவு இல்லாம சில கதவு போட்டிருக்கேன் இருக்காது பி இந்த மாதிரி வித்தியாசமா இருக்கு நானும் உள்ள போய் போய் பாக்குறேன் எங்க ஷூட்டிங் ஆளு பத்து பேர் தவிர்த்து யாருமே இல்ல அந்த மாதிரி அந்த ஊர்ல ஒரு வைத்தியர் அவங்க சம்சாரம் என்னன்னா அந்த வைத்தியர் அந்த சம்சாரமும் வந்து அவங்க எங்கேயோ ஒரு பத்து பதினஞ்சு மைல் அந்த சுத்து வட்டாரத்துல எங்காவது இருந்து வருவாங்க ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா இந்த வைத்தியர்கிட்ட வந்து கேட்டு வாங்கி ஏதாவது மருந்து வாங்கி சாப்பிட்டு போவாங்க அவங்களுக்கு அவர்கிட்ட வந்தா நல்லா வரும் நமக்கு நல்லா ஆயிரும் சலீசா கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த நம்பிக்கையில் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க இவரும் அது வந்தா இங்க இருந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை டவுனுக்கு போய் அந்த ஒரு வாரம் பத்து நாளைக்கு வேண்டியது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு அவரும் அவங்க சம்சாரம் மட்டுமே அவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டு அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் தண்ணி வருதுங்க ஒரு ஓரமாக அதில் வந்து அந்த கிராமத்துலேயும் அவங்க இருக்காங்க அப்பதான் சொன்னாரு இவங்க ஒரிஜினல் படத்தில் வந்து நடிக்க வச்சது வந்து வேறு கேரக்டர் சினிமா தான் நடிச்சேன் ஆனால் ஒரிஜினல் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா இந்த மாதிரி ஒரு ஒரிஜினலாக இருந்து இதை வந்து எழுதி போட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த கலெக்டர் அவங்க வரைக்கும் தகவல் போய் அவர் வந்து அவருக்கு வீடு கட்டி கொடுத்து கவர்மெண்ட்ல அந்த ஸ்கீமில் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸோ இந்த நான் படத்தில் நான் பேசின எல்லாம் வந்து ஒரிஜினலான டைலாக் ஒரிஜினலாகவே அப்படிலாம் ஒரு திட்டம் இருந்து அந்த திட்டத்தின் மூலமாக அந்த வீடு கட்டி கொடுத்தனால அந்த வீடு ஓப்பனிங் போற மாதிரி தான் அந்த சீன் எல்லாம் பண்ணிடுறாங்க அந்த வீடு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதே மாதிரி என்ன சொல்லுவோம்னா இந்த கிராமத்துல எல்லாருமே வந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு வந்து மீண்டும் விவசாயம் பாதிக்கிறாங்க அதுக்காக சில திட்டங்களை போட்டு அவங்க என்ன உதவி பண்ணுமோ அதை பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கேரக்டர் மூலமா கலெக்டர் டைலாக் மாதிரி சொல்லிருக்காங்க என்னன்னா யாருமே வந்து சொந்த ஊரை விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி யாரும் நினைக்கிறது இல்லை மனிதனுடைய சூழ்நிலைகள் அவனுக்கு எதிர்காலம் என்ன அப்படிங்கிறதுனால கேந்திர முனிசாமி அவர் பேசும்போது எந்த ஊருக்கு போனாலும் ஒரு ராமநாதபுரத்துக்கு ஒரு திருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்றதுன்னா அங்க மழை இல்லை தண்ணி இல்லை எல்லாமே விவசாயம் ஓரளவு எல்லாமே பிரச்சனைங்கும் போது அப்ப பிழைப்புக்கு வழி தேடி அவங்க புறப்படுறது அப்படின்னு வந்துடுது அதே மாதிரி சில நேரங்கள வந்து என்னன்னா நம்ம குழப்பம் எப்படியோ போயிடுச்சு அட்லீஸ்ட் நம்ம குழந்தைகளாவது நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கு நாலு எழுத்து படிக்க வச்சு அவங்களை எப்படியாவது அனுப்பிச்சு அவங்க நல்லா இருக்கணும்னு அனுப்புற மாதிரி இப்படி பண்ணதுனால தான் அந்த கிராமங்கள்ல வந்து நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி நிறைய ஊர் இருக்குன்னு சொல்லி அந்த அவர்கள் வந்து போய் போய் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இது யூடியூப்காக ஷூட் பண்ணிட்டு வந்து அது எல்லா கிராமங்கள்லேயும் ஒரு விழிப்புணர்வு அளவுக்கு வந்தது ஸோ அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்து இவர் ஒரு கேரக்டர்னா அவர் ஒரு கேரக்டர் ஸோ இதெல்லாம் ரியல் லைஃப்பில் இப்போ இன்றைக்கி வந்து பேச எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா உண்மையான அந்த கிராமத்தினுடைய ஃபீலிங் அவங்கிட்டு இருக்குது அது சமூக சேவகர் வந்து இதான் நடித்த ஒரு வரைக்கும் எல்லாருமே பேசினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எல்லாரும் ஆத்மார்த்தமும் அவங்க மனசுக்குள்ள வந்து எங்க கிராமத்துல இப்படி இருக்கு எங்க ஊரு சொந்த மண் இதை நான் எப்படி விட்டுட்டு போறது அப்படிங்கிற மாதிரி பேசினேன் ஸோ வெட் கேட்கும் போது ரொம்ப யதார்த்தமா இருக்கு சந்தோஷமா இருந்தது சோ ஊருக்காரங்க நிறைய பேர் வந்து மற்றவங்க கூட முத்துக்காளை ஒரு உக்கெழுது போறேன்னு எங்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாரு அவரு தமிழ் மேலே இவ்வளவு பற்றதுலாம் இருப்பாரு அப்படிங்கிறதும் தமிழை வந்து இவ்வளவு தான் கத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு எனதா செஞ்சாரை பற்றி பேசி அவருக்கு ஆர்ஜின் யாரோட பேசி அதுக்கப்புறம் அவர் எழுதுக்க போற புஸ்தகத்தை பற்றியெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லி அந்த புஸ்தகம் என்ன மாதிரி புஸ்தகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எனக்கு அணிந்தரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு கேட்டாரு கேட்டுட்டார் வந்தோன்னுமே நான் புஸ்தகம் எழுதியிருக்காருன்னொன்னே அணிந்தவர் கேட்குறாரு போது நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் அவர் பேசி இந்த மாதிரி இவ்வளவு தூரம் தமிழ் பற்றுதலா அவர் பேசி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நம்ம மாதிரி எல்லாேருமே பேசினாங்க ஒவ்வொருத்தரும் எல்லாமே நல்லா பேசுனாங்க இந்த பொண்ணு வேறு தமிழ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க அப்புறம் தான் கேட்டேன் தமிழ் சுத்தமாக தானே பேசுது ஏன் இப்படி பேசுனாங்க அப்படின்னு எந்த ஒரு தாய் பாஷனு தெரியலன்னா அப்புறம் ஆந்திரா அப்படி தெலுங்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஸோ இவங்க எல்லாருமே வந்து அது போற அந்த பொண்ணு கேட்டது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு என்னென்ன கிராமத்து கதையான உடனே ஏன் தவறுக்கு அது சரியா வருமா கிராமத்து பொண்ணு மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களுக்கு கூட எல்லாருக்குமே ஒரு கிராமம் அப்படின்னா தான் இருப்பாங்க கருப்பாங்க இருப்பா அந்த வெயில் அரைஞ்சு கிரஞ்சு நல்லா கொறந்திருந்தா கொஞ்சம் கலரா கொறந்திருந்தா கூட அந்த வெயில் இருக்காதுக்கும் அந்த இதுல வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த கலர் எல்லாம் வேற மாதிரி ஆகி போகும் அதனால அது சரியா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நியாயமான ஒரு சந்தேகத்தில் டயக்டரா இல்ல அதெல்லாம் ஒண்ணும் காரணம் எல்லாம் இப்படி கிடையாது கருப்பு செலுக்கலாங்க அங்க பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் வந்து இன்னைக்கு ஏன்னா இவர் எடுத்த படத்துக்கு எந்த அளவுக்கு பத்திரிகை நண்பர்கள் அது மற்ற நண்பர்கள் எவ்வளோ பேர் என்னுடைய சப்போர்ட் இருக்கும் போது அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டே இருந்தேன் நான் அதுக்கப்புறம் சரி அப்படின்னா அப்புறம் உள்ள வரும்போது தான் எனக்கு அந்த அட்மாஸ்பியர் பார்க்கும் போது இல்லை அவர் சம்பாதிச்சுட்டு சொத்து நண்பர்கள் அப்படின்னு சொன்ன அதே நண்பர்கள் அப்படிங்கிறது தான் மகேஷுக்கும் அதே மாதிரி தான் அவ்வளவு நண்பர்கள் இருக்காங்க சொந்த பந்தம் அந்த நண்பர்கள் எல்லாம் தான் ஏன்னா என்ட்ரி நண்பர்கள் சொன்னோம்னா நிறைய பேர் சில பேர் இருக்க நண்பர்கள் என்னன்னா அவனுக்கு வந்து ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு பேசிட்டு இருந்தாங்க சரி நான் வீட்டுக்கு போறேன்னு போய் மழை வந்துருச்சு ஒருத்தர் வீடு கொஞ்சம் தூரமா இருக்கு அப்போ இல்லை சொன்னா நம்ம ஃப்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடைய மழை வந்துருச்சு அதனால இரு கொஞ்சம் வெயிட் பண்ணி போகலான்னா அப்புறம் மணி நேரம் ரொம்ப ரெடி ஆகிடுச்சு ஏன்னா நீ எப்போ நீ மழை நின்று எப்போ வீட்டுக்கு போய் சாப்பிட்றது அப்படின்னு போய் சம்சாரத்துட்டு சொல்லி உட்கார ஆறுல உட்கார சொல்லிட்டு சாப்பிட்டேன் கொஞ்சம் சம்சாரத்து சொல்லிட்டு போய் திடீர்னு சம்சாரத்துட்டேமா சாப்பாடு எனக்கு திடீர்னு இப்படி வந்து சொல்றேன் அம்மா மழை திடீர்னு வந்து நான் என்னமா பண்ண முடியும் அதனால பாரு அப்படின்னு அது வர விசேஷமாக செஞ்சாருக்கார்டு வந்தவங்க ஏதோ ஒன்று செய்யு அப்படின்னு சொன்னேன் என்ன அர்த்தம் முடிஞ்சதை செய்யுமா பசிக்கு தானே செய்யு அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு நான் என்ன போட என்ன ஏதோ கொஞ்சம் இது பண்ணி போட்டு அவரை வந்து பார்த்தா ஆள் அவனை காணும் மழையை நிற்கலையே அச்சு தெரிய அப்படின்ட்டு ஏன்டா அவனை ஆளை காணோன்னு சரி போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க சரி சமையல் ஆரம்பிச்சா செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா அவன் மறுபடியும் வந்துட்டான் என்ற அன்பா

கடைசி வரைக்கும் நண்பர்கள் நண்பர்கள் அந்த மாதிரி இருக்கிறது உயிர் கொடுப்பான் தோழர்ந்து சுற்றுலா அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஆட்கள் கிடைக்கிறதே ரொம்ப ரேர் ஆனா மகேஷுக்கு வந்து அந்த மாதிரி ஆட்கள் நல்ல நண்பர்கள் வந்து ஏன்னா அவரே இதனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அதை எதையும் எதிர்பார்க்காம அப்படி இருந்தும் நண்பர்கள் வந்து அவருக்கு அந்த அளவு உதவி பண்ணி அவர் இன்னைக்கு இந்த அளவு வந்து அவர் நடிக்கிற ஒரு சூழலில் கொண்டு வந்திருக்காங்க யூடியூப்ல கதான லெவல்ல அவருக்கு பேர் எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த நண்பர்களுக்கு ஹேட்ஸ்அப்னு சொன்ன கண்ணனும் அவருடைய மகேஷும் அவருடைய நண்பர்களும் கூட்டாளிகள் எல்லாருமே சேர்ந்து சார்லஸ் எனக்கு எடுத்துடனே பயந்து வீசிட்டே அப்படின்னு சொல்லி கிரேன் சாட் வந்தது நான் நினைச்ச கதையை வேற என்னமோ நினைச்சேன் தவான் என்னடா இப்படி ஒரு மியூசிக் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்புறம் பார்த்தா அந்த கதைக்கு உண்டான ஏதோ இன்னொரு கதை உள்ள வச்சுட்டு இருக்காரு போடுங்க நான் நினைச்சேன் இந்த கலெக்டர்கிட்ட வந்து அந்த அந்த வைத்தியர் அவங்க ஒய்ஃபு அவங்க தான் கஷ்டப்படுற மாதிரி இதுதான் என்ன அந்த மகேஷ் அடிச்சு ஒரு கதை ஒரு லவ் ஸ்டோரி வச்சிருக்காரு அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் பாட்டு டூட்டெல்லாம் வரும்போது தான் சரி கதைக்குள்ளே ஒரு ஜனங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹீரோ ஹீரோயின் அதுக்கு தகுந்த மாதிரி வேற வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது போதுதான் சரி மியூசிக் டேரக்டர் வெளியே கரெக்டா வேலை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கரெக்டா இது பண்ணிருக்காரு கேமரா மேன் எல்லாமே அவங்கவுங்க செய்ய வேண்டிய வேலை கரெக்டா செஞ்சிருக்காங்க ஸோ எல்லாருக்குமே பத்திரிகை நண்பர்கள் நம்ம தான் ஊடக நண்பர்கள் நம்ம தான் வந்து அவங்களுக்கு என்ன இந்த மாதிரி ஒரு டைப்பாக ஒரு கதை வந்து எடுத்து அந்த கிராமத்துல வந்து இவ்வளவு தூரம் பின்தங்கி போய் கிராமத்தை விட்டு நீங்க ஏன்னா கோபி போக போனா நான் போனா கூட ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே எனக்கு அந்த பேடி ஃபீல்னு சொல்லுவேன் பச்சை பசையு எங்க வரதால கேமரா வைக்கிறாங்க அளவுக்கு இருக்கு இப்போ இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கோபில சிட்டிக்குள்ள இருந்து சைடில் போனா தான் பச்சை பசேன்னு இதை கவனிக்க முடியும் என்னன்னா எல்லாம் சைடு போட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க

அது என்னன்னா இயற்கை சதி நமக்கு நம்ம ஏரியா நடக்கூடிய காசு கிடைக்குதுங்கிற அளவுக்கு போனா அது கவர்மெண்ட் அப்படி இல்ல விவசாயமே நீ பண்ண விவசாயம் பண்ணா அவங்க அந்த அளவுக்கு வருமானம் வருங்கிற அளவுக்கு ஒரு திட்டங்களை கொண்டு வந்தா தான் அவன் அந்த விவசாயிட்டு இருப்பான் இல்லன்னா நான் என்ன நஷ்டத்துக்கு நான் எப்படிங்க பாடுபட முடியும் அப்படின்னு நான் கேட்பான் சொல்லுவாங்கல்ல அவன் கஷ்டப்படுறத காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்கார்ந்து மண்ணுல கஷ்டப்பட்டு வெயில கஷ்டப்பட்டு இத்தனையும் பண்ணி அந்த போனான் அவன் ப்ராடக்ட்டுக்கு அவன் ரேட்டு போட்டு பிக்ஸ் பண்ண முடியலையே அவங்க ரேட்டுக்கு தான் கொடுக்க வேண்டியது இவங்க ரேட் இவ்வளோ ஆச்சுங்க அப்படின்னு விற்கவே முடியலையே ஸோ அதனால் அந்த அடிப்படையே மாற்றப்படணும் இந்த மாதிரி படங்கள் வரும்போது அந்த அடிப்படை திட்டங்கள் அதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து உள்ள போது அவங்களும் வந்து கவனிச்சுட்டு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கு பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே உங்களுடைய ஊக்கங்களை கொடுக்கணும் அந்த படம் நல்லா ஓடுறதுக்கு என்ன உண்டோ அதுக்கு உண்டான விமர்சனங்களை நீங்கள் எழுதணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் இந்த டீம் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப இப்படி ஒரு டீமில் வந்து வேலை பார்த்தது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருந்தது சந்தோஷம் நான்